கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாக நாம் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பதிவாக இது இருக்கும். சில தினங்களுக்கு முன் அமெரிக்காவில் சார்லி கிர்க் என்கிற முப்பத்தி ஓரு வயதை நிரம்பிய தேவ மனிதர் சுட்டு கொல்லப்பட்டு கர்த்தருக்காக இரத்த சாட்சியாக மரித்ததை நம்மில் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். இந்த காலத்தில் அதுவும் அமெரிக்காவில் இப்படி ஒரு இளம் தேவ ஊழியர் கிறிஸ்துவை பற்றி தீவிரமாக அறிவித்ததினால் கொல்லப்பட்டார் என்பதை கேள்விப்படும் போது அதை அவ்வளவு எளிதில் யாரும் கடந்து போய்விட முடியாது. நிச்சயமாக சார்லி கிர்க் என்கிற சகோதரன் இப்போது பரிசுத்தவான்களோடு தேவ சமூகத்தில் இளைப்பாறிக் கொண்டிருப்பார். இயேசுவின் வருகையில் கர்த்தர் அவரை தம்மோடு கொண்டு வருவார். நாம் இயேசுவோடு கூட அந்த சகோதரனையும் பார்ப்போம். அவர் யார்? இயேசுவுக்காக சார்லி கிர்க் எப்படி ஊழியம் செய்தார்? கிறிஸ்தவ விரோதிகள் ஏன் அவரை கொலை செய்தார்கள் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். சார்லி கிர்க் என்பவருடைய முழு பெயர் சார்லி ஜேம்ஸ் கிர்க் என்பதாகும். அவர் அமெரிக்காவின் சிகாகோ நகரத்தைச் சேர்ந்தவர். இவர் திருமணமானவர். இரண்டு சிறு பிள்ளைகள் இருக்கிறார்கள். அமெரிக்காவில் உடா என்கிற பல்கலைக்கழகத்தில் மூவாயிரத்துக்கும் அதிகமான இளைஞர்கள் மத்தியில் இயேசுவை பற்றி இவர் பேசிக் கொண்டிருந்த போது சார்லி கிர்க் என்கிற இந்த தேவ ஊழியர் ஒரு துஷ்ட மனுஷனால் சுட்டு கொல்லப்பட்டார். இயேசுவுக்காக தன் ரத்தம் சொட்ட சொட்ட இரத்த சாட்சியாக மரித்தார். பரிசுத்த வேதாகமத்தில் ஒரு குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் என்று தேவன் கட்டளையிட்டிருக்கிறாரோ அதன்படியே தன் மனைவி பிள்ளைகளை நேசித்து சாட்சியாக வாழ்ந்தவர். ஏன் இதை சொல்கிறோம் என்றால், வெஸ்டர்ன் கல்ச்சர் எப்படிப்பட்டது, இன்றைய நாட்களில் மேற்கத்திய கலாச்சாரங்கள் எப்படி இருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். அவர்கள் மத்தியில் அதுவும் அந்த கலாச்சாரத்தில் பிறந்து வளர்ந்தவர் தேவனுக்காக பரிசுத்தமாய் ஒழுக்கமாய் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று இளைஞர்களை வேத வசனங்களின்படி பரிசுத்தமாய் வாழ்வதற்கு கிறிஸ்துவிடம் இயேசுவிடம் கிறிஸ்துவிடம் அவர்களை மனம் திரும்ப வைத்தவர் இந்த சார்லி கிர்க். இவர் தமது பதினெட்டாவது வயதிலேயே turning point turning point U S A என்று இளைஞர்களுக்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த அமைப்பின் மூலமாக திரளான அமெரிக்க இளைஞர்களை கிறிஸ்துவுக்குள் வழிநடத்தியவர். இவரை பற்றி சரியாக தெரியாதவர்கள் அல்லது கிறிஸ்தவத்தை வெறுக்கிற நபர்கள் இவரை பற்றி வேண்டுமென்றே தவறான பதிவுகளை வெளியிடுகிறார்கள். சார்லி கிர்க் தீவிரமாக கிறிஸ்தவத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய சுவிசேஷகர்.
அவருடைய கண்களுக்கு முன்பாக அமெரிக்க தேசம் எல்லா பாவத்துக்குள்ளும் சீர்கேட்டுக்குள்ளும் ஒழுக்கம் தவறி கிறிஸ்துவுக்கு விரோதமாய் செல்வதை பார்த்து வேதனைப்பட்டு எப்படியாவது அமெரிக்கா முழுவதும் உள்ள எல்லா ஜனங்களும் தன் ஜனங்கள் பரிசுத்த வேதாகமத்தின் வசனங்களின்படி கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஜனங்களாய் மாற வேண்டும் என மிக தீவிரமாய் செயல்பட்டார். இளைய தலைமுறையினர் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் அமெரிக்காவில் விரைவில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து விடலாம் என நம்பியவர். அமெரிக்கா ஒரு கிறிஸ்தவ நாடு. அந்த நாட்டிலிருந்து அநேக மிஷனரிகளை தேவன் எழுப்பியிருக்கிறார். நம் இந்தியாவிலும் கூட, நம் இந்தியாவிற்கு வந்து தமிழ்நாட்டில் கிறிஸ்துவுக்காக தன் வாழ்க்கையையே அர்ப்பணித்து மிஷனரியாக ஊழியம் செய்த ஐடா ஸ்கடர் போன்றவர்கள் அமெரிக்காவை சேர்ந்தவர்கள் தான். ஆனால் இன்றைக்கு அந்த அமெரிக்க தேசம் எப்படி இருக்கிறது? அங்கே தேவனுக்கு பயந்த பரிசுத்தவான்களும் இருக்கிறார்கள். ஆனால் அநேகர் சோதோம் கொமோராவின் ஜனங்களை காட்டிலும் மிக மோசமான அருவருப்பான பாவங்களை செய்கிறவர்களாக வாழ்கிறார்கள். இப்படிப்பட்ட சீர்கேட்டை மாற்றுவதற்காகத்தான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக இந்த Charlie Kirk செயல்பட்டார். பினகாசை போல மிகுந்த தேவ வைராக்கியம் உள்ளவராய் இருந்தார். இயேசுவின் மீதுள்ள வெறித்தனமான வைராக்கிய வாஞ்சையினால் தமது பதினெட்டாம் வயதிலேயே கல்லூரி படிப்பை கூட நிறுத்திவிட்டு ஊழியம் செய்ய முழுமையாக இறங்கினார். தீவிர வலதுசாரி கொள்கை உடையவர் இவர். வலதுசாரி கொள்கை என்றால் அவர் விசுவாசிக்கிற மத கோட்பாடு, அதாவது கிறிஸ்தவத்தில் பைபிளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படி மட்டுமே வாழ வேண்டும் என்கிற கொள்கையை தீவிரமாக அமெரிக்கா முழுவதும் பரப்பியவர். பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் தான் முக்கியமாக திறந்த வெளியில் இவர் கூட்டங்களை நடத்தி கொண்டு வந்தார். திரள் திரளான இளைஞர்கள் இவருடைய வார்த்தையினால் ஈர்க்கப்பட்டு மாற்றமடைந்தனர். மிகச்சிறந்த பேச்சு திறமையும் விவாத திறமையும் எழுத்து திறமையும் ஆளுமையும் கொண்டவர். எதிர் பேசுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அடுத்து அவர்களால் திருப்பி கேள்வி கேட்க முடியாத அளவிற்கு பதில் சொல்லக்கூடியவர் இவர். கிறிஸ்தவத்துக்கு எதிரான கொள்கையுடையவர்கள் அவர்கள் மத்தியில்தான் பெரும்பாலும் இவர் கூட்டங்களை நடத்துவார். அவர்களை சந்தித்து தன்னிடம் எப்படி வேண்டுமானாலும் கேள்விகளை கேளுங்கள் என்று சொல்வார். பைபிள் வசனங்களில் சொல்லியிருக்கிறபடிதான் வாழ வேண்டும் என்று இவர் கூறிவிட்டு இதை தவறு என்று மறுப்பதற்கு நீங்கள் கேட்கிற கேள்வி என்ன சொல்லுங்கள் பார்ப்போம் என்று கேட்பார். யாராலும் Charlie Kirk கேட்கிற கேள்விக்கு சரியாக திருப்பி பதில் சொல்லவே முடியாது. இவர் தீவிரமாக இடதுசாரி கொள்கை உடையவர்களை, அதாவது இயேசுவை எதிர்க்கிறவர்களாகிய இஸ்லாமியர்கள் மத்தியிலும் தேவன் இல்லை என்று வாதிடுகிற கம்யூனிஸ்டுகள், அதாவது நாத்திகர்கள் மத்தியிலும் இயேசுவை பற்றி இவர் பேசினார். நம் அமெரிக்கா முழு கிறிஸ்தவ தேசம், கர்த்தருக்கு பயந்த தேசம். ஆனால் இப்போது அமெரிக்காவுக்குள் முறைப்படி வராமல் தவறான வழிகளில் அகதிகளாக பெருங்கூட்டமாக அநேக வருஷங்களாக கணக்கில் அடங்காமல் இல்லீகலாக நுழைந்த இஸ்லாமியர்களாலும் கடவுள் மறுப்பு கொள்கையாளர்களாலும் தான் அமெரிக்கா இப்படி சீரழிந்து போய்விட்டது. நம் தேசத்திற்குள் சட்டவிரோதமாக குடியேறிய இஸ்லாமியர்கள் அவர்களுடைய தவறான மத கோட்பாடுகளை கிறிஸ்தவர்கள் மத்தியில் தீவிரமாக பரப்பியதின் விளைவாகத்தான் இன்றைக்கு அமெரிக்கா இப்படி மோசமான கலாச்சார சீர்கேட்டிற்குள் சென்றுவிட்டது. எனவே அவர்கள் எந்த அளவிற்கு தவறான உபதேசங்களை கிறிஸ்தவர்கள் மத்தியில் பரப்பி மாற்றுகிறார்களோ அதைவிட தீவிரமாக கிறிஸ்தவ இளைஞர்கள் கிறிஸ்துவின் வசனங்களை ஜனங்கள் மத்தியில் உபதேசித்து நம் தேசத்தை பரிசுத்தத்திற்குள் நடத்த வேண்டும் என போதித்து வந்தார். சார்லி கிர்க் என்பவர் தீவிரமாக இஸ்ரேலை ஆதரித்து பேசி வந்தார். ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக அமெரிக்காவில் போராட்டம் பண்ணிய இஸ்லாமியர்களை எதிர்த்தார். இஸ்ரேலையும் யூதர்களையும் அதிகமாக நேசித்தார் இவர். காரணம், இஸ்ரேல் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேசம், யூதர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் என்பதால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இவர் செயல்பட்டார். இதனால் அமெரிக்காவில் உள்ள இஸ்லாமியர்கள் இவரை தங்களுடைய நம்பர் ஒன் எதிரியாக பார்த்தார்கள். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் யுத்தம் நடந்தபோது சார்லி கிர்க் இந்தியாவுக்கு ஆதரவாக பேசினார் என்பதையும் நாம் மறந்துவிட முடியாது. மேலும் எல்ஜிபிடி, அதாவது ஓரின சேர்க்கையாளர்களை கடுமையாக எதிர்த்தார். ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்வதும் அருவருப்பான பாவங்களை அமெரிக்காவின் வீதிகளில் நடப்பிப்பதையும் கடுமையாக எதிர்த்தார். பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடிதான் குடும்ப வாழ்க்கை வாழ வேண்டும் என ஆணித்தரமாக ஓரின சேர்க்கையாளர்கள் மத்தியில் பேசி விவாதம் பண்ணினார். ஒரு ஆண் தன்னை பெண்ணாக உணர்கிறேன் என்று கூறியவுடன் பெண் ஆடைகளை அவன் அணிந்தவுடன் அவன் பெண்ணாக மாறிவிடுவானா? அதே போல் பெண் தன்னை ஆணாக உணர்கிறேன் என்று சொல்லி ஆணாக மாறிவிடுவாளா? இது எத்தனை அருவருப்பு! இப்படிப்பட்ட அருவருப்புகளை அமெரிக்காவை விட்டே ஒழிக்க வேண்டும். அப்போதுதான் அமெரிக்கா ஆசிர்வதிக்கப்படும். இல்லாவிட்டால் அமெரிக்காவின் மீது பயங்கர தேவ கோபம் வரும். எல்ஜிபிடியில் இருப்பவர்கள் அமெரிக்காவின் சாபக்கேடானவர்கள், மனம் திரும்புங்கள் என்று அவர்கள் மத்தியிலும் மிக துணிச்சலாக பேசினார். பிறப்பிலேயே திருநங்கைகளாக இருப்பவர்களை பற்றி அவர் தவறாக பேசவில்லை. உண்மையிலே ஒரு ஆண் அல்லது பெண் தங்களை வேண்டுமென்றே நான் பெண்ணாக மாறிவிட்டேன், ஆணாக மாறிவிட்டேன் என்று கூறிக்கொண்டு பெண் பெண்ணையும் ஆண் ஆணையும் திருமணம் செய்யும் முறையற்ற வாழ்க்கையை அவர் எதிர்த்தார். ஆண்கள் தங்கள் ஆண்கள் தங்களை பெண்ணாக மாறிவிட்டதாக கூறிக்கொண்டு ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு அதனால் பிரச்சனை வந்ததையெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களுக்கு குரோமோசோம் டெஸ்ட் பண்ணும்படி சார்லி கிர்க் வலியுறுத்தினார். இதனால் ஓரினை சேர்க்கையாளர்களும் இவரை தங்களின் நம்பர் ஒன் எதிரியாக பார்த்தனர். மேலும் கருக்கலைப்பு செய்யக்கூடாது, கருக்கலைப்பு செய்வது என்பது கொலை செய்வதாகும், எனவே பெண்கள் கருக்கலைப்பு செய்யக்கூடாது, கருக்கலைப்பு செய்வது தேவனுக்கு விரோதமான பாவம் என்று பிரச்சாரம் செய்தார், போதித்தார். திருமணம் பண்ணாமல் முறையற்று வழி தவறி ஒழுக்கக்கேடாக வாழ்ந்துவிட்டு தங்கள் இஷ்டப்படி கருக்கலைப்பு செய்கிற பெண்களும் இவரை தங்கள் எதிரியாக பார்த்தார்கள். எல்லோருமே இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அமெரிக்கா கிறிஸ்தவ நாடு, இங்கே வேறு மதங்களுக்கு இடம் கிடையவே கிடையாது, இங்கே எல்லோருமே இயேசுவை பின்பற்றுகிறவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். இப்படி கிறிஸ்தவத்தின்படி வசனங்களின்படி கேள்வி கேட்டு அவர்களிடம் prove me if I am wrong என்று, அதாவது நான் போதிப்பது தவறு என்று உங்களால் நிரூபிக்க முடியுமா என்று கேள்வி கேட்டு கேட்டே அவர்களிடம் இயேசுவை பற்றி கூறினார். அவர்களால், அதாவது அந்த எதிரிகளால் திருப்பி இவரிடம் பதில் சொல்ல முடியாததால் இவர் மீது கோபப்பட்டு எரிச்சலடைந்து ஆவேசமாக திட்டி தேவையில்லாத கேள்விகளை அவர்கள் இவரிடம் திருப்பி கேட்பார்கள். ஆனாலும் அப்படி கேட்பவர்களிடம் கூட சார்லி கிர்க் ஒருபோதும் கோபப்பட்டதும் இல்லை, அவர்களை திட்டியதும் இல்லை. மிக நிதானமாக அன்பாகத்தான் பதில் சொல்வார். அமெரிக்க ஜனாதிபதியாகிய ட்ரம்பும் ஏ இப்படி இயேசுவுக்கும் பைபிளுக்கும் முதலிடம் கொடுப்பவராக இருப்பதால் தீவிர வலதுசாரி கட்சியாகிய ட்ரம்பின் கட்சியில் சார்லி கிர்க் சேர்ந்து கொண்டார். ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தால் அமெரிக்காவில் கிறிஸ்தவத்திற்கு முதலிடம் கொடுப்பார் என்பதாலேயே ட்ரம்ப் கட்சியில் இவர் சேர்ந்தார். ட்ரம்பின் வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர், பெரும்பாலான இளைஞர்களை ட்ரம்பிற்கு வாக்களிக்க வைத்தவர் சார்லி கிர்க் தான். இவர் ட்ரம்பிற்கு மிகவும் நெருங்கிய நண்பர். இவர் நினைத்த நேரத்தில் வெள்ளை மாளிகையில் ட்ரம்பை சந்தித்து பேசி ட்ரம்புடன் மைதானத்தில் சேர்ந்து விளையாடும் அளவிற்கு செல்வாக்கு மிக்கவர் இந்த சார்லி கிர்க் தான். அதாவது யூதர்களுக்கு இவர் மிகவும் பிரியமானவர். அதனால்தான் இவர் இறந்து இறந்தது தெரிந்தவுடனேயே முதல் முதலில் இரங்கல் தெரிவித்தவர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தான். சார்லி கிர்க் உயிரோடு இருந்திருந்தால் இன்னும் பத்து வருஷங்களிலேயே அமெரிக்க ஜனாதிபதி ஆகும் அளவிற்கு அமெரிக்க மக்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்கவராக, மதிப்பு மிக்கவராக வளர்ந்து கொண்டு வந்தார். இவர் உயிரோடு இருந்தால் இஸ்லாமியர்களுக்கும் ஓரினை சேர்க்கையாளர்களுக்கும் அமெரிக்காவில் இடம் இருக்காது, இவன் எல்லோரையும் மாற்றிவிடுவான் என்று பயந்தே விரோதிகள் இவரை கொலை செய்து விட்டதாக கூறப்படுகிறது. இவர் இறந்தவுடன் அவர்கள் ஆடி பாடி மிகவும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசுக்காக சிந்தப்பட்ட சார்லி கிர்க்கின் இரத்தத்தினால் இன்னும் இவரை போல் அநேகரை தேவன் அமெரிக்காவில் நிச்சயம் எழுப்புவார். அவர் மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிப்போம். நாமும் இயேசுவுக்காக சார்லி கிர்க்கை போல் வைராக்கியமாக எழும்புவோம். கர்த்தர் தாமே அவர் குடும்பத்தை ஆறுதல் படுத்துவாராக. ஆமென்.